வணக்கம் நண்பர்களே, பாருங்கள் நம்மள்தாங்க ஏர் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, சேடை வச்சிட்ருக்கோம். தண்ணி தாங்க கொஞ்சம் கம்மியாகி போச்சு. நைட்டு வந்து தண்ணி விடலான்னு நினச்சேன். சரி த டிராக்டருக்கார கேட்டு தண்ணி விடலான்னு சொல்லிட்டு இது பண்ணேங்க. பாருங்கள், ஃபுல்லாக எங்கள் ஊரில் ஃபுல்லாக சேடை வச்சுருக்காங்க பாருங்கள். இயற்கை காட்சியெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், அங்கே பாருங்கள் நடவு நட்டுக்கிட்டு இருக்காங்க நெல் நாற்று. ஓகேங்களா? இயற்கை காட்சி பிடிச்சா லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் ஊர் இயற்கை காட்சியெல்லாம் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், பிடிக்கலனாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், எங்கள் ஊர் வந்து கோட்டை, இது வந்து நவாப் காலத்து கோட்டை. ஃபுல்லாக கண்ணுக்கு தெரிஞ்ச இடம் ஃபுல்லாக சேடை ஓட்டியிருக்காங்க பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இயற்கை காட்சி பிடிக்கலன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? இது ஃபுல்லாக பயிர் ஆன பிறகு இன்னொரு இருபது நாளில் வந்து சூப்பராக நல்லா பசுமையாக இருக்கும், பச்சை பசுமையாக இருக்கும், சரிங்களா? அந்த வீடியோவும் போடுறேன் பாருங்கள். மாடெல்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு, இல்லை விவசாயிங்கெல்லாம் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக பாருங்கள், அந்த கொக்கெல்லாம் பாருங்கள் எப்படி மேய்ஞ்சிட்ருக்கு. அதான் தீவனத்தை சா தின்னுக்கிட்டு இருக்கு பாருங்கள். மண்புழு இருக்குங்க இல்லையா, மண்புழு சாப்பிட்டுட்டு இருக்கு. இயற்கை காட்சியெல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. கண்டிப்பாக லைக் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். பாருங்கள், இங்கே ஒரு டிராக்டர் ஏர் ஓட்டிக்கிட்டு இருக்கு. மேலே ஒரு டிராக்டர் ஏர் ஓட்டிக்கிட்டு இருக்கு பாருங்கள், தெரியுதுங்களா? விவசாயி பாருங்கள், அங்கே விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மேலே ஒரு டிராக்டர் ஏர் ஓட்டிக்கிட்டு இருக்கு பாருங்கள். பாருங்கள், ரைட் சைடில் பாருங்கள், லேடிஸுங்க வந்து நடவு நட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள் நண்பர்களே, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க நண்பா. நன்றி, வணக்கம்.